தமிழக வெற்றி கழக தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதற்கு பின்னால் சதி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க, வழக்கு தொடுத்துருக்காங்க.
ஆமா, நீங்க சதின்னு சொல்றீங்கன்னா எங்க சதி நடந்துச்சு?
அந்த ஷெட்யூல் மாத்துறதுனாலேயே இந்த ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்லி நம்ம அதை முடிச்சிட முடியாதான்னு கேட்கிறேன். சரி, அப்போ வந்து இவங்க தவறு, அந்த ஷெட்யூல் படி வரல, அதை தாண்டி அவர் போறாரு, அதை வந்து ரத்து பண்ணக்கூடிய, கேன்சல் பண்ணக்கூடிய பவர் வந்து போலீஸ் கிடையாதா? இந்த இடத்துல வந்து காவல்துறை மேல எந்த தவறுமே இல்லை. காவல்துறை அவங்க ரோலை சரியா பண்ணாங்க.
ஆமா,
தவெக மேலதான் தவறு இருக்கு.
100% விஜய் மேலதான்ற நான்.
சார், நான் நேரடியாக இருக்கிறேன். அப்ப இதுல எந்த விசாரணையுமே தேவையில்லை, இவங்க பண்ண தப்பு தான்னு ஒத்துக்கு நான் முடிச்சிடலாமான்னு கேட்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல, அது நீங்க கேட்கிற கேள்வி வந்து தப்பு.
உடனடியாக இரவோடு இரவாக இந்த எல்லா உடற்கூறாய்வான ரிப்போர்ட்டு அதை செய்யப்பட்டு அடுத்த கட்டத்திற்கு போகுது. இந்த அவசரம் ஏன் காட்டப்பட்டதுன்னு சொல்லி ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க.
ஜெயலலிதா போன்ற சிலர் தான் வந்துட்டு அடி தூக்கு உள்ளவை அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா தைரியம் சரி வரல.
அந்த தைரியம் இந்த அரசுக்கு இல்லைங்கிறீங்களா?
இப்ப ஸ்டாலினுக்கு இல்லை. ஏன் இந்த அரசெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, ஸ்டாலினுக்கு இல்லை.
தமிழ் அலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு ஐயநாதன் அவர்கள் அவரை அன்போடு வரவேற்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
karur துயர் சம்பவத்திற்கு பிறகு நீங்க பல்வேறு விஷயங்கள் அதுல நடந்த குறைபாடுகள் குறித்து தொலைக்காட்சிகளை பேசிட்டு வரீங்க.
ஆமா ஆமா
இப்போ குறிப்பா அவங்க தரப்புல இருந்து, அவங்க நம்ம சொல்றது தமிழக வெற்றி கழக தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதற்கு பின்னால் சதி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க, வழக்கு தொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா
வழக்கறிஞர்களும் அவங்க தரப்புல இருந்து பல்வேறு விஷயங்களை சொல்றாங்க.
ஆமா ஆமா.
அந்த ஆங்கிள் அதை அணுக முடியுமா? இல்ல அப்படி ஒரு சந்தேகம்ங்கிற நியாயமா அது?
என்ன நடந்துச்சு அங்க? என்ன நடந்துச்சு? எத்தனை மணிக்கு இவங்க வந்துட்டு அப்பாயின்மெண்ட் வாங்குறாங்க? அந்த இடத்துல 12 மணி, karurல 12 மணி, நாமக்கல்ல 8:45.
எப்போ வந்தாங்க? ம்
ஆனா நாமக்கல்ல அவர் பேசும்போதே வந்துட்டு 2:45க்கு தான் பேசுறாரு.
ம்
8:45க்கு வாங்கினவர் 2:45 தான் பேசுறாரு.
சரி.
இங்கே பார்த்தீங்கன்னா 7:15க்கு தான் வர்றாரு.
ம்.
7:12 டு பி ப்ரிசைஸ் நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
இரவு ஆயிரம்.
ஆமா, இரவு ஆயிடுச்சு. அதுல இருந்துட்டு 7:37 வரைக்கும் அவர் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் புறப்பட்டு போயிடுறாரு.
ம் ம்
நான் என்ன கேட்குறேன் அப்படின்னம்னா, இந்த இடத்துல இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோமே, அதுல எங்க சதி நடந்துச்சு?
ம் ம்
நீங்க சதின்னு சொல்றீங்கன்னா எங்க சதி நடந்துச்சு?
ம்
அங்க யாராவது கல் எடுத்து அரிஞ்சு போலீஸ்காரங்க அடிச்சு மக்கள் இந்தாண்டே அந்தாண்டே சதறி ஓடினாங்க, அப்ப நிறைய பேர் விழுந்துட்டாங்க, அவங்க மேல வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நீங்க பாத்தீங்களா?
ம் ம்
நானும் பார்க்கல. நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். விஜய் வர்றாரு, பேச ஆரம்பிக்கிறாரு. விஜயனுடைய வண்டி வந்துடனே ரெண்டு பக்கமா அப்படியே அந்த ஜனங்க போயிட்டு ஒரு பக்கமா அப்படியே இதான ஒண்ணு முண்டி அடிச்சுட்டு பண்ணும்போது மயக்கம் போட்டு விடுறாங்க.
ம். முண்டி ம்.
விஜய் தண்ணி எல்லாம் கொடுக்குறாரு. ஒரு கட்டத்துல என்ன சொல்றாரு, ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க, ஆம்புலன்ஸ் கூப்பிட்டு அவங்கள ஏற்று அனுப்புங்க அப்படின்ட்டு அவரே சொல்றாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அது வந்து அதிகமாகிட்டே வருது. அதான் ஸ்டார்டிங். விஜய் பேசிட்டு இருக்கும்போது ஸ்டார்ட் ஆனதுதான் அது.
ம்.
அதுக்கப்புறம் தொடர்ந்து வருது.
ம்.
இப்ப இது வந்துட்டு பாத்தீங்கன்னா அங்க இந்து அங்கேருந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க இந்த இன்சிடென்ட்.
ம்.
அதில் என்ன சொல்றான், long wait, poor planning led to stampede in at Karur போடும்போது அதில் என்ன சொல்றாங்க பாருங்க.
wait. ம்.
The organizer had announced that the TVK President Vijay would speak at noon. The crowd began to assemble from 9 a.m. But he did not arrive at the scheduled time. வரவே இல்லை அவர். The crowd slowly grew up in size as the day progressed. There were roughly less than 4,000 people by 2 p.m. 2 மணி அப்ப பார்த்தீங்கன்னா 4000 பேருக்கு கம்மியாக தான் அங்கே இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் the supporters who came from different parts of Karur and nearby Erode, Coimbatore districts began to surge around 4 p.m. After learning that Mr. Vijay on his way to Karur after having completed a rally in Namakkal. Many of them, including women, children, girls, continued to wait in spite of the scorching sun. கடுமையான வெயில்லையும் அவங்க காத்துட்டு இருந்தாங்க. Some of them even skipped lunch to keep their spots. அந்த இடத்த விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக சாப்பாடு கூட சாப்பிடாத இருந்திருக்காங்க.
சரி.
ஸோ தண்ணி அங்கே சப்ளை பண்ணலை, உணவு இல்லை.
ம். ம்.
12 மணிக்கு வர வேண்டியவர் 7:15க்கு வர்றாரு.
சரி.
அப்போ இவ்வளவு காலகட்டத்துக்கும் வந்துட்டு பார்க்கும்போது என்ன ஆகும்?
சரி. இயல்பா வரும், மயக்கம் வரும்.
இயல்பா மயக்கம் வரும், எல்லாம் வரும்.
தள்ளு முள்ளுல.
தள்ளு முள்ளுன்னா தள்ளு முள்ளு ஏன் ஏற்பட்டுச்சு?
ம். இல்ல, அதுக்கப்புறம் அது வரும்போது இயல்பா அவங்க வீக்கானவங்க கீழ விழக்கூடிய.
ஆமா, தூக்குறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அங்க இந்த இடத்துல இன்னொரு சொல்றாங்க, இந்த பாருங்க, the size of the crowd doubled at the meeting spot as the people who accompanied Mr.
ம்.
Vijay vehicle also joined those who are already waiting there. Vijay கூட வந்தவங்க இருக்காங்களா, இந்த பைக் இதுல எல்லாம் வந்தவங்க, அவங்களும் வந்து இந்த கிரௌட்ல ஏற்கனவே இருக்கிற கிரௌடோட சேர்ந்துடுறாங்க. The problem began, நல்லா பாருங்க, the problem began when the crowd was forced to make way for Vijay's vehicle. விஜயனுடைய அந்த வாகனத்துக்கு வழி விடுறதுக்காக அந்த கிரௌட் வந்துட்டு ரெண்டு பக்கமும் ப்ரெஸ் ஆகுது, ரெண்டு பக்கமும் தள்ளிட்டு தள்ளிட்டு பின்னாடி போறாங்க. இதுதான் அது சொல்லும் போது this ended in the stampede. இதுதான் நெரிசலுக்கு காரணமானது.
ஆரம் காரணமாக சொல்றீங்க.
இது வந்துட்டு இவன் திட்டமிட்டு எழுதலை. இப்ப நம்மளெல்லாம் அந்த மாதிரி சொல்ல முடியாது. நீங்க இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
அவ்வளோ திக்கா இருக்கிற கிரௌட்ல இவங்க வண்டியை ஓடிட்டு வரும்போது ரெண்டு சைடும் போயிட்டு அந்த நெரிசலுக்கு உள்ளாகிறது அப்பதான் ஏற்படுது.
அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வருது, எடுத்துட்டு போறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பலரும் விஜய் 7:37 முடிச்சுட்டு அவர் அந்த இடத்த விட்டு ஸ்பாட்டை விட்டு கிளியர் பண்ணிடுறாரு, போயிடுறாரு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கலையறாங்க பாத்தீங்களா அந்த கிரௌடு. அந்த கலையும் போது ஏற்பட்ட அப்ப அந்த கீழே விழுந்தவங்க, மயக்கம் போட்டு விழுந்தவங்கள தூக்க கூட முடியல. ஒருத்தர் சொல்றாரு, அந்த மயக்கம் போட்டு விழுந்தவங்கள தூக்க கூட முடியல எங்களால, அதுக்குள்ள மெரிச்சிட்டாங்க.
ம். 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 மேல ஏறி ஒருத்தவங்க.
மெரிக்கிறாங்க, குழந்தைங்க மிதிப்பட்டு செத்து இருக்குது. அப்ப இவ்வளவு பேரும் பாத்தீங்கன்னா பை the time Vijay வந்துட்டு அங்கேருந்து நேரா அவர் ஏர்போர்ட்டுக்கு போறாரு. இங்க 7:37 முடிச்சுட்டு அங்க நேரா ஏர்போர்ட்டுக்கு போறாரு. அவர் ஏர்போர்ட்டு போய் சேர்றதுக்குள்ள அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, 30 பேர் செத்து போயிட்டாங்க சார், 30 பேர் செத்து போயிட்டாங்க சார், என்ன சொல்ல போறீங்க சார், சார் கத்துறான். இது அப்பவே எல்லாம் பணமாவே மருத்துவமனைக்கு வந்துட்டாங்க. இதான் அங்க நடக்க இருந்தது.
இதுல எங்க சதி?
இதுல எங்க சதி இருக்குது, எங்க கவர்மெண்ட் இருக்குது, எங்க போலீஸ் இருக்குது?
இல்ல அதான் கேக்குறேன் சார், இந்த காத்திருக்குன்னு இல்ல, தலைவர்களுக்காக காத்திருக்கிறது நீண்ட நேரம், காலையில வரோம்னு சொல்லிட்டு மதியம் வருது, ஈவினிங் வருது, இதுவுமே ஒரு காலகாலமாக நடந்து கொண்டு கூடிய ஒரு விஷயம் தான்.
ஆமா,
பெரிய தலைவர்களாக அன்று இருந்தவர்கள் காலகட்டத்திலையும் இது நடந்திருக்குது. அந்த ஷெட்யூல் மாத்துறதுனாலேயே இந்த ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்லி நம்ம அதை முடிச்சிட முடியாதான்னு கேட்கிறேன்.
நீங்க ஆமா அரசு, ஆமா ஆமா.
நீங்க நீண்ட காலமா நீங்க நேரடியாக கூட அட்டன் பண்ணியிருப்பீங்க இது போன்ற தலைவர்கள்.
இப்ப அண்ணா வர்ற வரைக்கும் நான் படுத்து கிடந்திருக்கிறேன் ரோட்ல.
ம். ம்.
பெருந்தலைவர் வந்து பேசுறதுக்குள்ள இது பண்ணியிருக்கேன்.
ம். அதுதான் சொன்னது காத்திருத்து.
எம்ஜிஆர் எல்லாம் நைட்ல எல்லாம் சாப்பிட்டு கிப்பிட்டு போயிட்டு அங்கே படுத்து கிடப்போம்.
சரி.
அவங்க வந்து அவங்கள எழுப்பி விடுவாங்க, எழுப்பி விட்டு பேசிட்டு போவாங்க. அப்புறம் எல்லாரும் வருவோம். புரியுதுங்களா? இவங்க வந்துட்டு டே டைம்ல இவர் பண்றாரு எல்லாமே. இவர் பாத்தீங்க அப்படின்னம்னா காலை நேரத்துல இருந்து மத்தியானம் வரைக்கும் தான் அவர் பண்றாரு எல்லாமே. இப்ப அடிக்கிற வெயில், புரட்டாசி வெயிலை பத்தி உங்களுக்கு தெரியும். புரட்டாசி வெயிலில் புல்லும் புல்லும் கருகுமான்ட்டு கருகுமாம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழியே உண்டு. அப்படியாப்பட்ட வெயில்ல அவங்களாம் நிக்கிறாங்க. இதே இது நாமக்கல்லே நடந்திருக்குது. 34 பேர் அன்னைக்கு ஹாஸ்பிட்டலைஸ்டு. அதான் டேவிட்சன் ஆசீர்வாதம் சொல்றாரு நேத்து, 34 பேர் ஹாஸ்பிட்டலைஸ்டு. ஏன் இவருக்கு என்ன ஷெட்யூல்? இவங்களுடைய கட்சிக்காரங்க வாங்கின நேரம் தானுங்க அது.
ம்.
போலீஸ்காரன் ஒன்றும் சொல்லல, 8:45 கத்தரை வந்து பேசிட்டு நீ போயிடு அப்படிலாம் அவங்க சொல்லல. உங்களுடைய கட்சிக்காரங்க உங்களோட கன்சல்ட் பண்ணிட்டு தான் 8:45 டைம் வாங்குறாங்க நாமக்கல்.
ம். சரி சரி. அப்ப எதுக்கு நான் என்ன சொல்றேன், சரி அப்போ வந்து இவங்க தவறு, அந்த ஷெட்யூல் படி வரல, அதை தாண்டி அவர் போறாரு, அதை வந்து ரத்து பண்ணக்கூடிய, கேன்சல் பண்ணக்கூடிய பவர் வந்து போலீஸ் கிடையாதா?
ஆனா நீங்க இல்ல ஒண்ணு என்ன பண்ணுவாங்க, நான் மக்களை சந்திக்கிறத வந்துட்டு தடுக்குது, இந்த போலீஸ் பயந்துருச்சு தடுக்குது, அதெல்லாம் கிடையாது.
சொல்லிட்டு போறாங்க,
அது எப்படி நம்ம செய்ய முடியும்?
சொல்லிட்டு போறாங்க சார்.
ஏங்க
நாம அந்த குறிப்பிட்ட இடத்துக்குள்ள அவ்வளவு பேரு திரண்டுகிட்டே இருக்கிறாங்க. அவங்க சொன்ன இன்டர்வியூ சொன்ன ரிப்போர்ட் படியே வந்து 4000ல இருந்து இருந்த ஒரு கண்டிஷன் அப்புறம் வர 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 அது ரைஸ் ஆகிட்டே இருக்குது.
முருகன் அந்த இடத்துல இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
இப்போ இது அசம்பாவிதத்துக்கான ஒரு வாய்ப்பா அமையும் போது அதை நிறுத்தக்கூடிய ஒரு பவர் காவல்துறைக்கு கிடையாதான்னு கேட்கிறேன்.
இல்ல அப்படி பண்ண முடியாது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னம்னா, அதான் அவருக்கு சொன்னாங்க, the organisers must have to cooperate அப்படின்னாங்க.
சொல்லியும் கேட்கல.
ஆமா, அவங்க எதையுமே கேட்கல. அதான் விஜய் வந்துட்டு கண்டிஷன் போட்டாலே வந்துட்டு எங்களுக்கு கண்டிஷன் போடுறீங்க, 23 கண்டிஷன் போடுறீங்க, 92 கண்டிஷன் போடுறீங்க, கையை இப்படிலாம் யாராவது கண்டிஷன் போடலாம், கையை இதுக்கு மேல உயர்த்தக்கூடாதுன்னு சொன்னேன். புழுகுறாரு அவர் வந்துட்டு, கையை இதுக்கு மேல உயர்த்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. சும்மா அடிச்சு விடுறாரு அவர் பாட்டுக்கு. காவல்துறை சொல்லக்கூடிய விடயம் என்னது? உங்களுக்கான கட்டுப்பாடு, நீங்க எல்லாருக்கும் தான் அந்த கட்டுப்பாடு கொடுத்தாங்க, எங்களுக்கு கூட தான் கொடுத்தாங்க. நாங்க 600 கிலோமீட்டர் மனித சங்கிலி நடத்தினோம். மரக்காணம் டு ராமேஸ்வரம் 1 மணி நேரம், 5 to 6. எவ்வளோ கிலோமீட்டரு? 600 கிலோமீட்டரு. ஒரு டிராபிக் இதாகல, ஒரு தடியடி பிரயோகம் நடத்தல, ஒண்ணுமே கிடையாது. இந்திய ஒன்றிய அரசையும் எதிர்த்து தான் நாங்க பண்ணோம். ஏன் அந்த இடத்துல நாங்க ஒத்துழைப்பு கொடுத்தோம் காவல்துறைக்கு. இவ்வளவுதான் விஷயம். மோல் அடிக்கிறது சார் இதெல்லாம் வேணாம் சார், இதெல்லாம் வேணாம் சார், ஓர வைக்க சொல்லுங்க சார். சரி போ, ஓர நெல்லு, யாரும் நடு ரோட்டுக்கு வராத, இப்படிலாம் சொல்றேன்.
சில இல்ல சார், இப்ப நீங்க என்ன
ஒத்துழைக்கும் போதுதான் ஒரு விடயத்தை வந்துட்டு நீங்க நிறைவேற்ற முடியும், இல்லாட்டியும் நிறைவேற்ற முடியாது.
நிச்சயமா நிச்சயமா. ஸோ இந்த இடத்துல வந்து காவல்துறை மேல எந்த தவறுமே இல்லை. காவல்துறை அவங்க ரோலை சரியா பண்ணாங்க.
ஆமா,
தவெக மேலதான் தவறு இருக்கு.
100% விஜய் மேலதான்ற நான். நீங்க ஒரு ப்ரொஃபஷனல் நடிகர், அதுவும் ஹீரோ. நீங்க ஒரு ஷூட்டிங்க்கு லேட்டா போவீங்களா? நான் கேட்குறேன். எத்தனையோ நான் படிச்சிருக்கிறேன், அது சொல்றேன் நான். ரஞ்சிதமே ரஞ்சிதமேன்னு ஒரு பாட்டு இருக்குது இல்ல, அது ஒரு 6 மணிக்கெல்லாம் வந்துட்டு டான்ஸ் ஆடி ஷூட்டிங் முடிச்சுட்டு போயிட்டார் அவர் வீட்டுக்கு. ஸோ அப்படிலாம் போகக்கூடியவர் தான், அப்படிலாம் இருக்கக்கூடியவர் தான். புரியுதுங்களா? ஏன்னா அவங்களுக்கு ஒரே வேலைன்னா நடிக்கிறது, கரெக்டாக வந்துருவாங்க. நான் என்ன சொல்ல வரேன், 8:45க்கு நாமக்கல், இங்கேருந்து 6 மணிக்கு நீங்கள் புறப்படுங்க, ஸ்பெஷல் சார்ட்டர்டு ஃப்ளைட் இருக்குது போலாமே. ஆனால் 8 மணிக்கு தான் நீங்கள் ஏர்போர்ட்டுக்கே வரீங்க. நான் இதெல்லாம் அன்னைக்கு நான் சொல்கிறேன், திட்டமிட்டு விஜய் தாமதமாகவே வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நான் ஒரு மணிக்கு இதை மத்தியானம் 1 மணிக்கு நான் பதிவு பண்றேன் ரூஸ்டர்ல.
சரி,
எந்த விதமான ஒரு பொறுப்புணர்வோடையும் அவர் செயல்படுறது இல்லைன்றதுக்காக நான் சொல்ல வரேன். இப்போ நீங்க வந்துட்டு தமிழக அரசை பழி வாங்க போறது இல்லை, உங்களுக்காக காத்துட்டு இருக்கிற மக்களை தான் நீங்க வந்துட்டு துன்புறுத்துறீங்க. அதான் நான் சொல்ல வரேன்.
பழி பழி வாங்கிட்டீங்க, பழி இது பண்ணி
ஆமா, அதானே நடந்துச்சு. இப்ப நடந்தது என்னது? ஏன் அது நடக்கணும்? மயக்கம் போடாத இருந்தாங்கன்னா, மயங்கி விழாது இருந்தாங்கன்னா, அவங்கள ஏன் மிதிப்பானா, அவங்க ஏன் சாவான? யோசிச்சு பாருங்க. நீங்க இந்த சாதாரண பேசிக் இது கூட இல்ல. கேட்டா சதின்றாங்க. அங்க என்ன சதி நடந்துச்சு சொல்ல சொல்லுங்க அவங்கள. எதுவுமே கிடையாது. என்னன்னா செந்தில் பாலாஜி
இல்ல, அவன் டைரக்டாவே செந்தில் பாலாஜி பேரை சொல்லியே அவங்க இதுக்கு பின்னால இது இருக்காங்க.
எந்த இடத்துல அங்க செந்தில் பாலாஜி இருந்தாரு?
இதுல ஏதோ ஒரு ப்ரீ பிளான்ட் இருக்குது, உடனே டக்கு டக்குன்னு நடந்திருக்குது.
அதான் ஆதவ் அர்ஜுன் அன்னைக்கெல்லாம் சொல்றது அதான் ப்ரீ பிளான் இருக்குது அப்படின்ட்டு.
ம்.
அதுக்கு அவங்களுக்கு 2 நாள் ஆச்சு சொல்றதுக்கு.
ம்.
முந்தா நாள் நடந்தது இன்சிடென்ட்டு, 2 நைட்டு ஒரு டே பேசாத இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்துட்டு சொல்றாங்க இதெல்லாம் பண்ணி அப்படின்ட்டு. சரி, நீதிமன்றத்துக்கு போறாங்க. நீதிமன்றம் காவல்துறையும் சொல்ல போகுது யார் இருந்தாங்க என்ன அப்படின்றத வந்துட்டு அவங்க விசாரிக்க போறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். சரி.
நான் என்ன கேட்கறேன் அப்படின்னோம்னா, மயக்கம் போட்டு விழுந்து தானே எல்லாரும் செத்தாங்க. காவல்துறை தடியடி, கல்வீச்சு, முரண்பட்டு எல்லாரும் ஓடினாங்க.
இல்ல நீங்க என்ன சொல்றது சார், நான் நேரடியாக கேட்கிறேன். அப்ப இதுல எந்த விசாரணையுமே தேவையில்லை, இவங்க பண்ண தப்பு தான்னு ஒத்துக்கு நான் முடிச்சிடலாமான்னு கேட்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை, அது நீங்க கேட்குற கேள்வி வந்து தப்பு.
ம்.
அப்படி கிடையாது. விசாரணை அப்படின்றது எதுக்கு?
ம்.
இதுதான் நடந்துச்சு அப்படின்றத நாட்டு மக்களுக்கு சொல்லணும். அது என்னதான் அதை பத்தி ஒரு இதுவாக இருந்ததுனாலும் சரி, ஆமா என்ன இருந்தாலும் சரி, அதை அவங்க விசாரிக்கணும்.
சரி, ஒரு கருத்து நம்மகிட்ட இருந்தாலும் கூட. ம்.
அவங்க விசாரிச்சு அந்த உண்மையை சொல்லணும்.
ம்.
அதன் மேல தண்டிக்கிறாங்க இல்லை அதெல்லாம் வேற கதை.
சரி.
ஒரு நீதிபதியை வச்சு விசாரிக்கிறது என்னன்னா, இதுதான் அங்க நடந்துச்சு, இவங்க இவங்கெல்லாம் அதற்கான காரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க.
ம். ம்.
அது ரொம்ப முக்கியம்.
இந்த ஆணைய விசாரணை போதுமானதுங்கிறீங்களா அப்போ?
ஆமாங்க ஐயா, ஆணைய விசாரணை போதுமானது. அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்குது இல்லை அப்படின்றது வந்துட்டு சிபிஐ விசாரணை போதுமா?
ம்.
போஃபோர்ஸ் பீரங்கி பேர ஊழலே வந்துட்டு மூடி விட்டு போனவங்களாச்சு அவங்க. அது அந்த சிபிஐ
ம். இல்ல, இதுக்கு முன்னாடி இதே நீதிபதி தலைமையில் நடந்த அருணா ஜெகதீசன் ஆணையத்தின் ரிப்போர்ட் மேல என்ன நடவடிக்கை எடுத்து நீங்களே கூட கேள்வி எழுப்பியிருக்கீங்க.
எல்லாருக்குமே 2 சைடு இருக்குதுங்க.
அதனால நான் கேட்கிறேன்.
ஆமா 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 ஆமா, அவங்க சரியா சொல்லிட்டாங்க.
இல்ல, அவங்க ரோலை நான் வந்து கொஸ்டின் பண்ணல, அவங்களுடைய பணி அவங்க செஞ்சாங்க.
அரசு ஆமா ஆமா ஆமா
பட் அதனுடைய நடவடிக்கை இது இந்த அரசு தானே இருந்துச்சு, என்ன நடவடிக்கை எடுத்துச்சு?
ஆமா நம்ம ஆமா, இந்த அரசு தான் எடுக்கல, இந்த அரசு தான் நம்ம அழுத்தம் கொடுக்கணும்ன்றேன்.
ம். ம்.
ஸோ நீங்க நடவடிக்கை எடுக்க செய்ய வேண்டியது அரசு தானே ஒழிய அந்த ஆணையம் ஒன்றும் தப்பாலாம் இல்லை.
ம். ஆணையத்தை நம்ம சொல்லலாம்.
ஆணையம் எல்லாத்தையுமே சொல்லிடுச்சு, எப்படி இவங்க சுட்டு கொண்டாங்க, எப்படி பண்ணாங்க, இதெல்லாம் பிளான்ட்டு தான் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் அதை வெளில கொண்டு வந்துருச்சு.
ம். ம். அதான் சார், இப்ப அப்போதுமே நடவடிக்கை எதுவும் இல்லை, காவல்துறைக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாட்டை தான் திமுக அரசு எடுத்தது.
அரசு எடுத்தது
இப்ப மீண்டும் ஒரு பிரச்சனை வருது, இது ஒரு விஷயத்த நம்ம பண்றோம்.
இல்ல, நடவடிக்கை எடுக்காத இருந்துச்சு.
சரி.
ஆனா ரிப்போர்ட் என்ன சொல்லுது?
ம்.
ரிப்போர்ட் குற்றம் சாட்டுச்சா இல்லையா?
அது இல்ல சொன்ன, அதை நம்ம மறுக்கலையே.
அதுதான் அதுதான் that is obvious. அதான் ரொம்ப முக்கியம்.
ம். அதனால
ஏன்னா நமக்கு தேவை இவங்க சதின்றாங்க இல்லையா, அந்த சதின்றதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
அதுதான் நம்மளுடைய இது கன்டென்ஷன். சதியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது பாருங்க எவ்வளவு தெளிவா வந்துட்டு எழுதியிருக்கிறாங்க, எவ்வளவு நம்ம கண்ணில் பார்த்தது.
ம்.
அதுதான் நான் சொல்ல வரேன். நீங்க வந்துட்டு நீங்க அந்த பூதாகரமா நீங்க எல்லாத்தையுமே பண்றீங்க.
சரி.
அன்னைக்கு ஓடிட்டீங்க, அந்த இடத்துல இல்லை.
ம்.
ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கலாம், கன்வின்ஸ் பண்ணிருக்கலாம், பார்த்துக்கலாம் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டி அந்த பத்திரிகையாளர்
இல்ல, அதுவும் மறுபடியும் பிரச்சனை வராது சார். இவ்வளவு ஒரு பதட்டமான நிலையில மறுபடியும் அவர் அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு வர்றது,
இல்ல, அந்த ஜனங்க யாருமே விஜயை குறை சொல்லலை இன்ன வரைக்கும்.
அதை தான் கேட்கிறேன் நானும்.
விஜய் குறை அப்புறம் என்ன, நீங்க அங்க இருக்கலாம், நீங்க அங்க இருக்கலான்ற நானு, விஜய் அந்த இடத்துல இருக்கலான்ற நானு.
அரசு ம். ம்.
இருந்துட்டு நீங்க அவங்கள வந்துட்டு அந்த மக்களுக்கு வந்துட்டு ஆறுதல் சொல்லலாம், தேர்தல் சொல்லலாம், எது வேணாலும் சொல்லியிருக்கலாம். ஆனா நீங்க போயிட்டு அப்படியே நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்க. ப்ரெஸ்ஸை கூட சந்திக்காது, இன்ன வரைக்கும் சந்திக்கல ப்ரெஸ்ஸை, அவ்வளவுதான்.
நிவாரணம் மட்டும் அறிவிச்சிருக்கிறாங்க.
நிவாரணம் அறிவிச்சு, அது தமிழக அரசு 10 லட்சம் அறிவிச்சதுனால இவர் 20 லட்சம் அறிவிச்சாரு. இல்லாட்டி இவருடைய கட்சி தொண்டர்கள்லாம் அந்த 2 மாநாட்டை செத்தாங்களா, 5 பேர் 3 பேர், என்ன அறிவிச்சாரு இவரு? அறிவிக்க மாட்டாங்க. பிரச்சனையாச்சுன்னா இவங்க ஆக்ட் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். நான் அதெல்லாம் வரல சார். நான் சொல்ல வர்றது என்னன்னா, என்ன விதமான அவுட்லுக் உங்களுக்கு?
சரி.
8:45 மணிக்கு உங்க கட்சிக்காரன் வாங்கின டைமிங்க்கு 2:45 வந்து நீங்க பேசுறீங்க. 12 மணிக்கு வாங்கின டைமிங்க்கு 7:15க்கு நீங்க வர்றீங்க. அவங்களுக்கான என்ன ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கீங்க? தண்ணியோ சாப்பாடு ஏதாவது பண்ணி வச்சிருக்கீங்களா? எதுவுமே இல்லை. இது ஒரு ஒரு முறையும் துன்புறுத்துறீங்க. இதே தான் மாநாட்டிலே அதான், மாநாட்டிலே இதை தான் பண்ணீங்க, இப்போ இதான் பண்றீங்க.
மாநாட்டிலேயும் அப்படிதான் பண்றீங்க. சரி, அடுத்த கட்டத்துக்கு வரும். இந்த உடற்கூராய்வு குறித்த விமர்சனமும் வந்துட்டு இருக்குது.
ஆமா,
உடனடியாக இரவோடு இரவாக இந்த எல்லா உடற்கூராய்வு ரிப்போர்ட்டு அதை செய்யப்பட்டு அடுத்த கட்டத்திற்கு போகுது. இந்த அவசரம் ஏன் காட்டப்படுதுன்னு சொல்லி ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க.
மருத்துவம் அப்படின்றது வந்துட்டு நிறுத்தி நிதானமா ஜாலியா பண்ணக்கூடிய விஷயமான சிகிச்சை இல்லாங்க
இல்லை, ஒரு சிகிச்சை சொல்ல சார், சிகிச்சைக்கு அவசரம் காட்டுறதுங்கிறது வேற, ஒரு உடற்கூராய்வுக்கு வந்து உடனடியா அதை செஞ்சு அடுத்த கட்டத்துக்கு போறதுங்கிறது வேற இல்ல. இது ஒரு இயல்பா இதை எழுப்புறது வந்து தவெக இல்ல.
இல்ல. அந்த டீம் வந்துருச்சு
திரு எவிடன்ஸ் கதிர் அவரும் இதே சந்தேகத்தை அவர் எழுப்புறாரு.
இல்ல,
மனித உரிமையில தொடர்ந்து செயல்படக்கூடிய
சந்தேகத்தை கிளப்பிட்டோம். அதனால அவங்க என்ன சாதிக்க போறாங்க? நான் இப்படி வரேன்.
சார் ஒரு மரணம் நிகழுதுன்னா இப்ப நம்ம சொல்றோம்ல, நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, இது வந்து மயக்கத்தினால அப்புறம் ஒரு நெருக்கடி ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு இருந்திருக்குன்னா எப்படி நடந்திருக்கும் ஒரு மரணம், ஒரு மரணம் எப்படி நடந்துச்சுன்னு போது நமக்கு அதுக்கு நிறைய விடை கிடைக்கும்ல.
ஆமா
அந்த உடற்குறை, அதுக்கு தானே உடற்குறைவு.
ஆமா ஆமா ஆமா, அதுக்கு தான்.
செத்து போயிட்டான் போயிட்டான் போய் அப்படி இல்லல்ல, அது பல பதில்களை தரக்கூடிய ஒரு ஆய்வு இல்ல.
இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்லை. உடற்குறாய்வு அப்படி. ஆமா, உடற்குறாய்வு வந்துட்டு அவங்க பண்ணியிருக்காங்க. இதுக்குன்னே மருத்துவர்கள் அவங்க வர வச்சுட்டாங்க. மதுரையில இருந்துட்டும் கோயம்புத்தூர் சேலத்துல இருந்துட்டும் இதுக்குன்னே மருத்துவர்களை வர வச்சுட்டாங்க. ஸோ அவங்க கிட்ட முடிக்கிறாங்க, இவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. பொதுவாக போஸ்ட்மார்ட்டத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் எதையும் மறைக்கவே முடியாது.
சரி.
இப்படி பேசுற எவிடன்ஸ்க்கு வந்து நேரா இந்த மாதிரி இந்த இதுல எதுவுமே பண்ணலை அப்படின்னு ஏதாவது காட்ட சொல்லுங்க அவரு. சும்மா ஒரு குற்றச்சாட்டாவே பேசுறது, ஒரே சந்தேகத்தை மட்டுமே எழுப்புறது அப்படின்றது என்ன அர்த்தம்? அதாவது நீங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்றீங்க அப்படின்னம்னா, அங்க அந்த குற்றச்செயல் அந்த நடந்துச்சு இல்லையா, அது ஏன் நடந்துச்சு அப்படின்றத மூடி மறைக்கிறீங்க.
சரி.
அதை பத்தி பேசாத மற்றதெல்லாம் பேசுறீங்க.
இல்ல சார், ஏன் எப்படி நடந்துச்சுங்கிற ஒரு பதில் நமக்கு கிடைக்குன்னு சொன்னா, இது ஏன் இவ்வளவு விரைவு காட்டும் போது ஒரு இயல்பா ஒரு சந்தேகம் வர்றதுல வந்து
எல்லாத்துலயும் தான் காட்டுறீங்க. ஏன் வந்துட்டு அந்த இடத்துல இப்போ ஆம்புலன்ஸ் அவ்வளோ சீக்கிரம் எப்படி கரெக்டா வந்துச்சு அப்படின்னு கேக்குறீங்க. ஆம்புலன்ஸ் கரெக்டான நேரத்துல தான் வரணும்.
வந்தாதானே ஆம்புலன்ஸ் அது.
அது ஆம்புலன்ஸ் இல்லாட்டி மறுநாள் காத்தால வந்ததுன்னா அது என்னது குப்பலாரி. ஒரு இடத்துல ஒன்று நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல உடனே வந்தாதான் அதுக்கு பேர் ஆம்புலன்ஸ். அது மறுநாள் காத்தால வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. என்ன பண்றது? ஆம்புலன்ஸ்காரன் அடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நடக்குது. நான் டிஸ்பாஷனேட்டா நான் இந்த விஷயத்தை பார்க்குறேன்.
சரி.
நடந்தது எதனால்?
நடந்தது உங்களால்,
இது முழுக்க நீங்க தான் காரணம்.
அவ்வளோதான். நீங்க மட்டுமே காரணம். இவங்கள வழக்கில் சேர்க்கறோம்.
எப்படி நடந்துச்சு போச்சு வச்சுங்கிறத அப்புறம் விசாரிங்க, அது அப்புறம்.
அதெல்லாம் அப்புறம் அப்புறம் இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க கேஸ்.
சரி, இப்போ அதுலயும் கேட்கறாங்களா, அதே விஜய் மேல ஏன் அதுக்கு எஃப்ஐஆர்?
ஆமாம், இல்லை நான் சொல்றேன் விஜயை பொறுப்பாக்கணும் அப்படின்ற நான். நீங்க தான் எல்லாத்துக்கும் மையம், நீங்க தான் வந்து பேச வரணும்.
சரி, இல்ல அரசுக்கு எதுவும் தயக்கம் இருக்கான்னு கேட்கிறேன். அவரை அந்த மாவட்ட கழக செயலாளர் அவர் பேரை இது பண்றாங்க.
இருக்கு இருக்கு இருக்கு. இல்ல ஆரம்பத்துல இருந்தே அரசுக்கு தயக்கம் இருக்கிறதுனாலதான் வந்துட்டு அவர் இந்த மாதிரி நடந்துக்கிட்டாரு. இதுல ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னா அரசு காரணம். நீங்க சொல்றீங்கல்ல, நான் அதை தான் சொன்னேன், 8:45 சொல்றீங்க, 10:45 வரைக்கும் தான் உங்களுக்கு டைம். அதுக்கப்புறம் நீங்க அந்த இடத்துல பேச முடியாது. உங்களை நான் டைவர்ட் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா அந்த இடத்துல கடை நீங்க இருக்குது, மக்கள் புழங்கணும், போக்குவரத்து இருக்கணும், எல்லாத்தையும் நீங்க முடக்குவீங்களா 5-6 மணி நேரத்துக்கு? எதுக்கு அது? நான் சொல்லிடுறேன், இல்லை முடிஞ்சு போச்சு உங்க டைம், அவ்வளோதான், தூக்கி எறிங்க. அதெல்லாம் சொல்லியிருக்கிறேன் நான் ஏற்கனவே, இதெல்லாம் நான் பேசியிருக்கிறேன்.
சரி,
இதெல்லாம் என்னது உங்களுடைய இஷ்டத்துக்கு you take it things for granted. உங்க வசதிக்கு நீங்க எல்லாத்தையும் பார்ப்பீங்களா? எதுக்கு அதெல்லாம்? இப்போ நீங்க ஒரு மாநாடு கூப்பிட்டீங்க.
அதனால கேட்கிறேன். அப்ப அரசும் இதுல ஏன் ஒரு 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 முனைப்போட செயல்படலைன்னு நான் கேட்கிறேன்.
ஆமா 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 ஆமா, இது இந்த அரசெல்லாம் அப்படிதான், இந்த அரசெல்லாம் அப்படிதான், எல்லாமே எல்லாத்துக்கும் தயங்குவாங்க. அது அப்படி ஆயிடும், இது இப்படி ஆயிடும் அப்படின்னு பேசுவாங்க. ஜெயலலிதா போன்ற சிலர் தான் வந்துட்டு அடி தூக்கு உள்ளவை அப்படின்னு சொல்லுவாங்க. மாதிரி தைரியம் சரி வரல.
அந்த தைரியம் இந்த அரசுக்கு இல்லைங்கிறீங்க.
இப்போ ஸ்டாலினுக்கு இல்லை. ஏன் இது அரசெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, ஸ்டாலினுக்கு இல்லை.
இப்ப விஜய் நீங்க சார் உங்களுடைய
நான் என்ன சொல்ல வரேன், இந்நேரம் விஜய் கிட்ட நேரம் விசாரணை நடத்தியிருக்கணும்.
நடத்திருக்கணும். இல்ல காவல்துறை விசாரணை நடத்த போறதா சொல்றாங்க, போறதா சொல்றாங்க.
ஆனா அதை எதுவும் போட்டாங்க. ஆமாமா கூப்பிட்டாங்க, சமன் பண்ணி விசாரணை நடத்தணும். நீங்க தான் முழு மூல காரணம்.
கைது வரைக்கும் போகுதோ இல்லையோ, ஆனா ஒரு முழுமையான விசாரணை அவர்கிட்ட போகணுங்கிறீங்க.
ஆமா, முழு மூல காரணம் நீங்க தான். நீங்க மட்டும் நேரத்துக்கு வந்திருந்தீங்கன்னா அதெல்லாம் நிகழ்ந்தே இருக்காது.
சரி, இப்போ நிறைவா இன்னொரு விஷயம், நீங்க அரச பதிவுகளை பார்க்குறோம், அரசு குறை சொல்றீங்க, ஸ்டாலின் அரசு எப்படி இருக்குன்னு ஒரு குறைய வைக்கிறோம், தவெக சரியில்லை, அவங்க அரசியல் அனுபவம் இல்லை, அதை ஒருங்கிணைக்கல சரியான முறையில், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நம்ம பேசிட்டு இருக்கோம். இதை தாண்டி மக்கள் ஏன் இந்த மாதிரி குழந்தைகளோடையும் போய் இந்த மாதிரி பலியாகிறாங்க, இவங்களுக்கு ஏன் அந்த ஒரு ஒரு அரசியல் விழிப்புணர்வு, ஒரு குறைஞ்சபட்ச ஒரு விழிப்புணர்வு கூட இல்லையே அப்படிங்கிற ஒரு கூட்டம்.
அதுதான் நம்ம விஜயோட சேர்ந்து முயற்சிச்சோம். அவங்க தான் நம்மளுக்கு டிக்கெட் கொடுத்துட்டாங்களே, என்ன பண்றது? எல்லாரையும் அரசியல் வயப்படுத்தணும். விஜய் சொல்லியிருக்கணும், என்னை பார்க்கறதுக்கு எதுக்கு கவனம் செலுத்துறீங்க, இதுவா முக்கியம். எவ்வளவு பெரிய அரசியலை நம்ம முன்னெடுக்கிறோம், ஆட்சி மாற்றத்தை செய்யணுன்றோம். நீங்க வந்துட்டு இப்படி புஷ் பண்ணிட்டு முன்னாடி முன்னாடி வரீங்களே.
இல்ல சார், அவங்க ஒவ்வொரு தடவையும் வெறுமன ஒரு அறிக்கை மட்டும் வருது, குழந்தைகள் வராதீங்க, பெண்கள் பார்த்தவங்க, கர்ப்பிணிகள் இந்த
இல்லை, இவர் மைக் எடுத்து பேசணுன்ற, நான் போனோம், நம்ம அங்கே மக்கள் காத்துட்டு இருப்பாங்க மரக்கடையில, எல்லாரும் அங்கே நேரம் வந்துருங்க, வண்டி அந்த மாதிரி ஸ்லோ டவுன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி இவர் சொன்னார்னா ஒத்துழைப்பாங்க. இவர் மேல அபிமானத்துல தானே வர்றான், ஒத்துழைப்பாங்க. ஆனா இவர் அதெல்லாம் செய்யறது இல்லை.
வெறுமனே ஸ்டேட்மெண்ட் மட்டும் வருது.
ஸ்டேட்மெண்ட் மட்டும் புக்ஸி ஆனந்தை விட்டு போட வேண்டியது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. புக்ஸி ஆனந்த் சொல்றது அங்கே யாரும் கேட்க மாட்டாங்க. முடிஞ்சு போச்சு. மரத்தை விட்டு இறங்குன்னா அப்பதான் ஒரு 2 கிளை மேலே போவான். அந்த மாதிரி என்ன பண்ண முடியும்?
சரி.
Is not controlling a party at all. அவர் இந்த சினிமாவில் ஹீரோ வருவார், ஷூட்டிங்கில் அவர் இது பண்ணிடுவார், அவர் போய்ட்டு அப்படியே கரவனில் உட்காந்துருவார். அதே மாதிரி தான் அவர் செய்கிறாரு. மற்றபடி அவர் ஒன்றும் ஒரு பொறுப்புணர்வோடலாம் அவர் செயல்படலை.
தொண்டர்களை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க முடியாத ஒரு தலைவர்.
இல்லை, வைக்கவே இல்லை, வைக்கல, வைக்க முடியாதுன்றதுல வைக்கல,
வைக்கல வைக்கல, அந்த தகுதியை வளர்த்துக்கல அவர்.
வளர்த்துக்கலாமா அது நினைச்சே பார்க்கல. அவர் பண்ணலாம்.
சரி, அப்ப கேட்க இதுக்கு அடுத்தடுத்த சனிக்கிழமைகள்லயும் ஒரு பெரிய ஷெட்யூல் இருக்குது. இது இந்த மூணாவது சனியோட முடிஞ்சிருமா? அடுத்து அலோவ் பண்ணுவாங்களா? இல்ல அலோவ் பண்ணணுமா? இது அதுக்கான ஒரு முன்னேற்பாடோட செய்யணுமா?
இல்லை, அதான்
இது அடுத்து எப்படி போகும்?
ஒன்னே ஒண்ணுதான், அவங்க கட்சிக்காரங்க என்ன நேரம் கேட்கறாங்க அந்த நேரத்தை கொடு.
கொடுங்க.
அதுல இருந்து 1 மணி நேரம் தான் உங்களுக்கு நேரம்.
ம்.
அந்த நேரத்துக்குள்ள நீ வந்து முடிக்கல அப்படின்னம்னா நான் உன்னை பூட்டி திருப்பி அனுப்பிடுவேன், இல்லாட்டி அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள உட்கார வச்சிருவேன், அவ்வளவுதான். இதை அரசு சொல்லணும். நீங்க மற்றவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் வந்துட்டு பாழ் பண்றதுக்கு, வியாபாரத்தெல்லாம் பாதிக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. நான் எல்லாம் வந்துட்டு ப்ரீஎம்டிவ் ஆக்ஷன் நான் எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யணும், அவ்வளவுதான்.
நம்ம முன்னாடி கேட்ட அந்த மக்களுடைய அவங்க அந்த விழிப்புணர்வுங்கிறது வந்து வராது வராது,
மக்கள்கிட்ட எல்லாம் விழிப்புணர்வு தான் வராத. மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வந்துச்சுன்னா நம்மளுக்கு பிரச்சனையே இல்லையே.
வேலை இல்லையா?
பார்க்கணுன்றாங்க ஒருத்தனை, என்ன பண்றது, என்ன பார்த்து என்ன பண்ண போறேன்? ஒரு பொம்னாட்டி சொல்றேன், பொம்னாட்டி ஏதோ இளைஞர்கள் 15 17 அது சொல்லுது, என்ன பண்ணலாம் அது சொல்றேன்.
ம். ம்.
விஜய பார்க்க வந்தோம்,
ம்.
நீங்க என்ன அதுல பேசுவீங்க? அது ஒரு பொருட்டே கிடையாது. அன்னைக்கு பேசுனீங்கன்னா நீங்க முட்டாளு, அந்த மாதிரி இருக்குது அங்க. விஜய பார்க்க வந்தோம், அதான் சினிமால நல்லா லைட்டு போட்டு நல்லா காட்டுறேன்.
நேர்ல
என்னங்கய்யா இருக்கிறது? ஒரு அப்துல் கலாமா அவர்கிட்ட எல்லாம் கூட பேசலாம், அவர்கிட்ட எல்லாம் கூட யாரும் அந்த மாதிரி பண்ணதில்லை.
இல்ல, இதுவும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி காலகாலமா இருக்காங்க சார்.
விஜய்
எம்ஜிஆரை பார்க்கறதுக்கு முண்டி அடித்தவர்கள், ஜெயலலிதா பார்க்கறதுக்கு முண்டி அடித்தவர்கள்.
பைத்தியக்காரத்தனத்துக்கு. ஆமாங்கய்யா, முண்டி அடிச்சு எல்லாம் முண்டி அடிச்சாங்க, எல்லாமே ரைட்.
ம்.
ஆனா அவங்க கண்ட்ரோல் பண்ணாங்க இல்லையா?
ம்.
அவங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க, இறங்கி கையெது பண்ணுவாங்க, கொஞ்சம் தொலைவு போவாங்க, எல்லாரையும் தடவி பார்த்துட்டு வருவாங்க. வந்தாரு தலைவர், என்ன தொட்டாரு, என்ன எல்லாம் சோடா குடிச்சாரு, அதெல்லாம் தான் இருக்குதே, ஏகப்பட்ட கதை இருக்குதே.
ம். ம்.
இவங்க பைத்தியகாரத்தனமா இருக்கிறாங்கன்னா அதுக்கு எங்க நம்ம போயிட்டு நிவாரணம் தேடுறது?
இப்ப என்னதான் இது, என்ன இந்த இந்த
இதெல்லாம் இப்படிதான் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஜனநாயக அரசியல் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மோசடி இதுதான். மயக்கத்துல அப்படியே பின்னாடி போவோம், ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே கத்திக்கிட்டு போறான்ல, தலைவா அண்ணா விஜய் என்ன அப்படின்னு போறான், என்ன பண்ணுவீங்க நீங்க?
ம். ம்.
அவனை ஒன்றும் பண்ண முடியாது. விஜயம் பார்த்து ஏதாவது செய்யலாம், அவர் அதெல்லாம் செய்யறதில்ல. ஏன்னா அவன் அந்த நிலையில இருந்தா தான் இவருக்கு அவன் தலைவன். என்ன பண்ணுவீங்க? அவ்வளவுதான், மேட்டர் is all over.
இல்ல சார், இப்ப இதே நொறுங்கி போச்சு எனக்கு இந்த அப்படின்னு ஒரு
அந்த வசனம் அதான். இங்கேருந்து ஏர்போர்ட்டுக்குள்ள போயிட்டாரு, இங்க எதுவும் சொல்லலை.
இல்ல ஒரு மனமாற்றம் வருமான்னு கேக்குறேன்.
ஏர்போர்ட்ல
இந்த இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் அவர்கிட்ட ஏதாவது சேஞ்சஸ்
மாற்றம் இல்லையா? அதான் போயிட்டு அந்த ஆடிட்டர் குருமூர்த்தியை போயிட்டு ஆளை விட்டு சந்திக்கிறாங்களே, எப்படி இதை மாத்தணும், எப்படி இதை சதின்னு காட்டணும், திமுக அரசு எல்லாத்துக்கும் காரணம், செந்தில் பாலாஜி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கதையை பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே. இவங்கள திருந்துவாங்க?
திருந்தின மாதிரி தான்.
திருந்தவே மாட்டாங்க.